சந்தானம் நடித்துள்ள DD next level படத்தில் இடம்பெற்ற கோவிந்தா பாடல் தற்பொழுது சர்ச்சையின் காரணமாக நீக்கப்பட்டிருக்கிறது. தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பெருமாளை இழிவுபடுத்தும் விதத்தில் பாடல் இருப்பதாக கூறி ஏற்கனவே பல்வேறு எதிர்ப்புகள் எழுந்த நிலையில் தற்பொழுது அந்த சர்ச்சைக்குரிய பாடல் நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ஜீவபாரதி, தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
நெக்ஸ்ட் லெவல் திரைப்படத்தில் குறிப்பிட்டு ஆந்திராவில் இருக்கக்கூடிய திருப்பதி பெருமாள் கோயிலை குறிப்பிட்டு அந்த ஒரு மத நம்பிக்கையை வந்து புண்படுத்தக்கூடிய வகையில் பாடல்கள் வந்து இடம்பெற்றிருப்பதாக பவன் கல்யாணுடைய ஜனசேனா கட்சி வந்து தொடர்ச்சியாக அந்த குற்றச்சாட்டை வந்து முன்வைத்து இருந்தது. அதே போல தமிழ்நாட்டுடைய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஆந்திரா திருப்பதி கோயிலுக்கு சென்றிருந்த காலகட்டத்தில் கூட அது தொடர்பான மிக முக்கியமான ஒரு புகாரை வந்து அளித்திருந்தார். இது தொடர்பான நடவடிக்கை எடுப்பதற்கு நீங்கள் வலியுறுத்த வேண்டும் என்று தொடர்பாக குறிப்பிட்டிருந்தார்கள். இந்த நிலையில் இந்த பாடல் தொடர்பாக அவருக்கு வந்து நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருந்தது. 15 நாட்களுக்குள்ளாக வந்து தொடர்பாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தான் DD next level திரைப்படத்தில் இடம்பெற்றக்கூடிய அந்த சர்ச்சைக்குரிய பாடலை வந்து தற்போது அந்த படக்குழு நீக்கியிருப்பதாகவும் குறிப்பிட்டு இது அடுத்த கட்டத்திற்கு செல்லும் போது நிச்சயம் சிக்கலை ஏற்படுத்தக்கூடும் என்பதால் அந்த பாடலானது வந்து தற்போது நீக்கப்பட்டிருப்பதாக செய்தியானது தற்போது கிடைத்திருக்கிறது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி.